Welcome to Soda Buddi. So இந்த வீடியோவில் பார்க்க போகிறது ஏகப்பட்ட படங்கள் இந்த வீக்கெண்ட் முன்னிட்டு வந்துருக்குது. அதை விட வீக்லி படங்கள் ரிலீஸ் ஆகுதோ இல்லையோ, ஏகப்பட்ட வெப்சீரிஸ்கள் வந்துகிட்டு இருக்குது. ஸோ வெப்சீரிஸ் ஒரு பக்கம் பார்த்துக்கிட்டு இருக்கேன். இதில் படங்களை மட்டும் ஃபஸ்ட்டு கவர் பண்ணிடலாம். ஒன்றே ஒன்று மட்டும் தமிழ் டப்பிங்கில் இல்லை, மற்ற ரெண்டு படம் தமிழ் டப்பிங்லேயே இருக்குது. இன்னொரு படம் அது ஆல்ரெடி தேட்டரில் வந்து நம்ம தனியாக ரிவ்யூவே போட்டோம், அதுவும் தமிழ் டப்பிங்கில் தான் இருக்குது, அதுவும் வந்து விட்டது. ஸோ மொத்தமாக இந்த மூணு படங்களை பற்றி டீட்டெயிலாக பேசலாம். ஒன்று ஆல்ரெடி வந்துருக்குதுப்பா, இப்போ ஓடிட்டு வந்திருக்குங்கிறத மட்டும் மென்ஷன் பண்ணிடுறேன். மொத்தமாக நாலு படங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் படம் வந்து The Lost Bus அப்படிங்கிற படம். இது தமிழ் டப்பிங்கில் கிடையாது. எல்லாருமே ஆஹா ஓஹோ ஆஹா சீனுக்கு சீன் பரபரப்பு துடி துடிப்பு அப்படின்னா சொல்லிட்டு இருந்தாங்களே, அந்தளவுக்கு இருக்கா அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டில் தான் ட்ரை பண்ணுது. மொதல் நாற்பது நிமிஷம் வரைக்கும் சத்தியமாக எனக்கு அப்படிலாம் ஃபீல் ஆகல. ஒரு டாக்குமெண்ட்ரி பார்க்குற மாதிரி ஓகே நல்லா போயிட்டு இருக்குது, ஆனால் பெருசாக ஒன்றும் கனெக்ட் ஆகலையே, பெரிய பிரச்சனைலாம் ஃபீல் ஆகலையே, காட்டு தீ மாதிரி பரவுதுங்கிறாங்க, அப்படிலாம் ஒன்றும் காட்டலையே அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஆனால் போக போக கரெக்டாக எனக்கு ஒரு ஐம்பது நிமிஷத்துக்கு அப்புறமா அதுக்கப்புறமா அந்த சுச்சுவேஷன் என்னன்னு கொஞ்சம் கொஞ்சமாக ஃபீல் ஆகும்போது எனக்கு அது வரைக்கும் எப்படி ஃபீல் ஆச்சுன்னா, அங்கே ஏதோ பிரச்சனை போயிட்டு இருக்குது, சரி ஓகே இவங்க என்ன பண்ண போகிறாங்க இப்படிங்கிற மாதிரி பார்த்துக்கிட்டு இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக அதோட கனெக்ட் ஆகி ஏய் எப்படா அந்த பசங்களை காப்பாற்ற போகிற அப்படிங்கிற ஒரு மூமெண்ட்டை க்ரியேட் பண்ணாங்க. இதோட கதைன்னு எடுத்துக்கிட்டால் மிகப்பெரிய அந்த காட்டு தீங்கிறது மொத்தமாக பரவிட்டு இருக்கு, அந்த ஊரையே காலி பண்ணிக்கிட்டு இருக்கு. இப்போ சில பசங்களை ஒரே ஒரு டிரைவர் வந்து எப்பா நீ அங்கே இருக்கிறியா, காலியாக இருக்க வண்டி ஒழுங்காக அந்த பசங்களை கூட்டிகிட்டு வாப்பான்ற மாதிரி அந்த காட்டு தீக்கு நடுவில் அந்த பசங்களை இவர் கூட்டிகிட்டு வந்து ஆகணும். எப்படி கூட்டிகிட்டு வந்தாருங்கிற உண்மை சம்பவத்தை பேஸ் பண்ணி தான் இந்த படம். சரி, இதில் அந்த மொதல் ஐம்பது நிமிஷம் வரைக்கும் பெருசாக எனக்கு ஒன்றும் ஃபீல் ஆகலை. ஆனால் அதுக்கப்புறம் அப்படியே முரட்டுத்தனமாக அந்த மாஸ் மூமெண்ட்ஸ் எல்லாம் இருந்துச்சு. எனக்கு எந்த அளவுக்கு இது கனெக்ட் ஆச்சு அப்படின்னா, ஸ்டார்டிங்கில் ஏ இதெல்லாம் ஒரு பெரிய பிரச்சனையா, ஒன்றும் பெரிய இதெல்லாம் இல்லை, அங்கே அவங்க போராடிக்கிட்டு இருக்காங்க, ஆனால் ஒன்றும் பெருசாக ஃபீல் ஆகலையே, அந்த ஹீரோ கேரக்டர் எப்படி ஃபீல் பண்ணுறாரோ அந்த மாதிரி தான் நானும் மைண்ட் செட்டில் பார்த்துக்கிட்டு இருக்கேன். கொஞ்சம் கொஞ்சமாக சுச்சுவேஷனை ஃபீல் பண்ண ஆரம்பிச்சு எப்படா காப்பாற்ற போகிறாங்கிற அந்த மூமெண்ட்டு, அந்த பதப்பதப்பு அதெல்லாம் கொஞ்சம் கிரியேட் ஆச்சு. நடுவில் அதுக்குன்னு பரபரப்பாகவே ஓடிக்கிட்டு இருக்க முடியாதுல்ல, அவரும் கொஞ்சம் நிறுத்தி நிதானமாக சில இடங்களில் போனோம்லன்ற மாதிரி நடுவில் பிரேக் எடுக்கிற இடமும் ஓகே, ஆமாம் ஓடிக்கிட்டே இருக்கிறீங்க கொஞ்சம் நில்லுங்க அப்படிங்கிற மாதிரி அந்த ஒரு மூமெண்ட்டு. இப்போ இந்த படத்தில் ஏன் கனெக்ட் ஆகணும் அப்படின்னா அதில் இருக்கிற கேரக்டர்ஸ்க்கு எதுவும் ஆகிடக்கூடாதுங்கிற ஒரு டென்ஷன் நமக்கு வரணும். அதுக்குன்னு எல்லாருமே சின்ன பசங்க, எல்லா குழந்தைங்களை பற்றி நமக்கு சொல்லிக்கிட்டே இருக்கணும் அப்படிலாம் பண்ணல. இதில் எனக்கு தெரிஞ்சு அந்த டிரைவராக இருந்த இந்த ஹீரோ கேரக்டரு ஒரே ஒரு பையன் கூட தான் பயங்கரமாக கனெக்ட் ஆவார். அதே மாதிரி அந்த ஒரு கேரக்டர் போகிறோம், ஏ ஒன்றும் இல்லைடா சேஃபாக உன்னை கூப்பிட்டு போயிருண்டா, நீ போய் உங்கள் அம்மாவையும் பார்ப்ப உங்கள் அப்பாவையும் பார்ப்படா, ஒன்றும் இல்லை நான் பார்த்துக்கிறேன்ற மாதிரி கடைசியில் முடிச்சுட்டு போகும்போது கூட அவங்ககிட்ட பேசுகிற அந்த ஒரு மூமெண்ட்டு, அந்த ஒரு கேரக்டர் மைண்டில் இருந்துருச்சுல்ல, அது போகிறோம். ஸோ கொஞ்சம் பொறுமையாக அந்த சுச்சுவேஷனை நீங்களும் கொஞ்சம் கொஞ்சமாக ஃபீல் பண்ண ஆரம்பிச்சு இந்த படத்தோட கனெக்ட் ஆகி பார்க்க ஆரம்பிச்சிருவீங்க. தாராளமாக ட்ரை பண்ணுங்கள். ரெண்டாவது படத்துக்கு போகலாம். The Woman in Cabin ten அப்படிங்கிற படம். இது வந்து மிஸ்ட்ரி த்ரில்லர் ஃபேன்ஸுக்காக தமிழ் டப்பிங்லேயே வேற இருக்குது. ஒட்டுமொத்த பேரும் சேர்ந்து ஹீரோயினை ஏமா உனக்கு பைத்தியம் பிடிச்சிச்சா, பைத்தியம் ஆயிட்டியா நீ, உன் மண்டையில் ஏதோ பிரச்சனை இருக்குது அப்படிங்கிற அளவுக்கு ஹீரோயினை போட்டு மைண்டே மாத்துறாங்க. அப்படி என்னடா ஹீரோயின் பார்த்துவிட்டா, அப்படி என்னடா போய் சொல்லிவிட்டா இப்படிங்கிறது தான் இந்த படம். ஸோ ஹீரோயின் சொல்கிறது உண்மையா இல்லை இவங்க எல்லாரும் பண்ணுறது தான் உண்மையாங்கிற அந்த மோட்லேயே தான் அந்த படம் போகும். இதில் கப்பலில் இவங்க எல்லா பெரிய பெரிய விஐபிஸ்லாம் இருக்கிறாங்க. அதில் ஹீரோயின் வந்து இப்போ அவங்க ஒரு ஜேர்னலிஸ்ட் அந்த இடத்துக்கு வராங்க. இப்போ விவிஐபிலாம் இருக்கிறாங்க, கொஞ்சம் பார்த்து அப்படி இப்படின்னு கொஞ்சம் பார்த்து இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் அங்கே எல்லாருமே கொஞ்சம் அப்படி தான் இருக்கிறாங்க. இப்போ ஹீரோயின் ஒரு விஷயத்தை பார்க்கவும், ஏ நான் பார்த்துட்டேன் நான் பார்த்துட்டேன் இந்த ஒரு விஷயத்தை நம்புங்கன்ற மாதிரி அவர் சொல்லவும் யாருமே எதுவும் கேட்கல.
இப்போ அதுக்கப்புறம் என்னெல்லாம் ஆகுதுங்கிறது தான் மொத்த படமும். எனக்கு இதில் ஹீரோயினோட பர்ஃபார்மன்ஸு அண்ட் முக்கியமாக அந்த ஒரு நடுவில் வரக்கூடிய அந்த ஒரு ட்விஸ்ட்டுங்கிறது நல்லா இருந்துச்சு. இதில் அந்த ஹீரோயின் ஃபேஸ் பண்ணக்கூடிய விஷயங்கள்லேயே நான் சொல்கிறது உண்மையா இல்லை பொய்யா, எனக்கு உண்மை மாதிரி தான்டா ஃபீல் ஆகுது, இவங்க சொல்கிறதெல்லாம் பார்த்தா நான் பைத்தியங்கிற மாதிரி ஆக்கி விட்ருவானுங்க போலியேங்கிற மாதிரி அவங்க குழம்பி போகிற விஷயங்கள்லாம் நல்லா இருந்துச்சு. ஆனால் தெளிவாக சொல்லிடுறேன், அதாவது நம்ம இந்த மாதிரி வழக்கமான படங்களை பார்க்கும்போது ஒரு ட்விஸ்ட்டு உடையும், அதுக்கப்புறம் இன்னும் பல ட்விஸ்ட்டுகள் டெவலப் ஆகி போகும், கிளைமேக்ஸில் அவங்க ஒக்கா மக்கா பெரிய ட்விஸ்ட்டு கொடுப்பாங்க. அந்த மாதிரி இதில் இல்லை, ஒரே ஒரு ட்விஸ்ட்டு நச்சுன்னு இருக்கும், அதுக்கப்புறம் பல விஷயங்கள் அதை சுற்றியே நடக்கிற மாதிரி இருக்கும், அவ்வளோதான் நாங்கள் ட்விஸ்ட்டு அப்படிங்கிற மாதிரி ஃபீல் இருக்கிறனால கொஞ்சம் பேருக்கு ஒரு ஓகேவான ஃபீலை கொடுக்கலாம். எனக்கு இன்னும் சில விஷயங்கள் இதில் நெகட்டிவாக பட்டது என்னென்னா, இன்னும் சில கேரக்டர் மேலே டே எனக்கு மற்ற கேரக்டர்ஸ்லாம் ரெஜிஸ்டரே ஆகலடா, ஹீரோயின் கேரக்டர் இன்னும் ஒரு ரெண்டு கேரக்டர் அவ்வளோதான்டா தெரியுது, மற்றவங்க எல்லாம் சும்மா நானும் வரேன்ற மாதிரி எட்டி பார்த்த மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ இன்னும் மற்ற கேரக்டர்ஸ்லாம் வெயிட்டாக நமக்கு ரெஜிஸ்டர் ஆயிருந்தா இன்னுமே இந்த விஷயங்கள் ஏ நான் இவங்கள நினச்சேன் ஆ அவங்களா அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் அந்த மூமெண்ட் கிரியேட் ஆயிருக்கும். அப்படி பெருசாக இதில் கிரியேட் ஆகல. ஆனால் ஒரு டீசெண்டான மூவி, தாராளமாக ட்ரை பண்ணலாம். தமிழ் டப்பிங்கில் வேறு இருக்குதா, ஸோ தாராளமாக ட்ரை பண்ணக்கூடிய ஒரு படம். மூணாவது படத்துக்கு போவோமா? மிராய் அப்படின்னு சொல்லி தெலுங்கு படம் தமிழ் டப்பிங்கில் வந்திருக்குது. மீண்டும் மீண்டும் கடவுள் வச்சு படங்களா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. பட் ஆனால் இவர் இதுக்கு முன்னாடி வந்து ஹனுமன் படம் எடுத்தார், அந்த படம் எனக்கு ஒர்க் ஆச்சு. எனக்கு கடைசி ஒரு மூமெண்ட்டு அந்த ஹனுமன் அப்படி கொண்டு வர்ற அந்த விஷயங்கள்லாம் செம்மையாக இருந்துச்சு. எனக்கு அந்த மூமெண்ட் ஒர்க் ஆச்சு. படமாக எனக்கு ஃபஸ்ட் ஹாஃப் நல்லாயிருக்கும், செகண்ட் ஹாஃப் கொஞ்சம் ஓகேவாக இருக்கும். எனக்கு ஹனுமன் படம் சொல்கிறேன். சரி, இந்த படத்துக்கு வரேன். இது வந்து அறுபது கோடி பட்ஜெட்டில் பண்ணியிருக்காங்க. ஏ உண்மையாகவே வர வர பிரம்மாண்டமான செலவு பண்ணி பார்த்தீங்களா காசை கொட்டிருக்கேன் அப்படிங்கிறத விட இந்த பட்ஜெட்டில் இப்படி ஒரு அவுட்புட்டை கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கும்போது தான் ஆச்சரியமாக இருக்குது. இந்த படத்தை அறுபது கோடியில் இவ்வளோ விஷயங்கள் பண்ணியிருக்காங்கன்ற போது அதுவே ஒரு பெரிய விஷயம். சரி, இதில் கதை என்ன அப்படின்னாக்க, மொத்தமாக அதாவது கடவுளுடைய சக்தியை எட்டு புத்தகங்களில் இல்லை இல்லை ஒன்பது புத்தகங்களில் பிரித்து கொடுத்துருக்குறாங்க. அந்த ஒன்பது புத்தகங்களையும் ஒன்று சேர்ந்து மொத்தத்தையும் கலெக்ட் பண்ணிட்டாங்கன்னா அவங்க கடவுளையே பீட் பண்ணி கடவுள்ரா நானுங்கிற மாதிரி ஆயிடலாம். ஸோ இப்போ அந்த ஒரு பவர் அடைய வில்லன் வந்து துடிச்சிக்கிட்டு இருக்க ஹீரோ எப்படி போய் தடுத்து நிறுத்துறாரு? முதல்ல ஹீரோவா நான் அவர் புரிஞ்சுக்கிறாரா, நாம் இவனை தடுத்து நிறுத்தணுங்கிறத தெரிஞ்சுக்கிறாரா, என்னெல்லாம் பண்ணுறாருங்கிறதான் கதையே. எனக்கு டக்குன்னு பார்க்கும்போது டேய் இது நம்ம விகடநாதன் அந்த ஒன்பது மாஸ்க்குகள் இல்லை மந்திரக்கல் நம்ம ஷிண்டு இல்லை நருட்டோ இப்படின்னு எல்லா விஷயங்களும் கொஞ்சம் மைண்டுக்குள்ளே வந்துட்டு போச்சு. அண்ட் இதில் வில்லன் கேரக்டர் ஸ்டார்டிங்கில் காட்டும்போது என்ன டெம்ப்ளேட் வில்லன் மாதிரி ஃபீல் ஆகுது, பெரிய பவர்ஃபுல்லாலாம் ஃபீல் ஆகலையேங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. பட் போக போக அவருக்கு பின்னாடி இருக்கிற காரணங்கள் சொன்னது, ப்ளஸ் ஹீரோவே இந்த சுச்சுவேஷனை அவங்க சொல்கிறதெல்லாம் பார்த்து கலாய்க்கிறதுங்கிற மாதிரி ஸ்டார்ட் ஆனது. நடுவில் அந்த ஹீரோவே வந்து ஏன்டா இதெல்லாம் நான் பண்ணணுங்கிற மாதிரி கொஞ்சம் அந்த விஷயங்களை சொன்னது, அதெல்லாம் நல்லா இருந்துச்சு. அண்ட் முக்கியமாக இந்த ஃபைட் சீக்வன்ஸு ஸ்டார்டிங்கில் டேய் என்னங்கடா ஃபைட்டே காட்ட மாட்டீங்கிற மாதிரி இருந்துச்சு. போக போக அந்த வில்லனுடைய அந்த ஃபைட்டு ஒரு ஒரு புக்கே அவர் எடுக்கிற அந்த ஒரு ஃபைட்டாக இருக்கட்டும், அந்த கடைசி ஒரு மூமெண்ட்டை கிரியேட் பண்ணுறதா இருக்கட்டும், அப்புறம் ஹீரோவுக்கு அந்த மிராய் கிடச்சதுக்கப்புறம் நடக்கக்கூடிய அந்த ஒரு சீக்வன்ஸாக இருக்கட்டும், இப்படி சில சீக்வன்ஸு நல்லாவே பண்ணியிருந்தாங்க. எனக்கு போர் அடிக்காமல் போச்சுப்பா. இன்னும் இதில் இருக்கிற கேரக்டர்ஸை பற்றியும் அவங்களுடைய பவர்ஸை பற்றியும் அண்ட் வில்லன் ஏன் இப்படி ஆடுறான், ஏன்னா எனக்கு வில்லனுடைய பேக் ஸ்டோரி கேட்டதுக்கப்புறம் டேய் இவன் ஸ்டோரி நல்லா தானடா இருக்குது, அவன் சொல்கிற காரணமும் கரெக்டாக தானே இருக்குன்ற மாதிரி தான் தோணுச்சு. கொஞ்சம் எக்ஸ்ட்ரீமாக கோவப்படுறான் அவ்வளோதானே தவிர அவனை உட்கார வச்சு நீங்கள் பேசியிருந்தீங்கனாலே சரியாயிடுவான்ற மாதிரி தான் எனக்கு ஃபீல் ஆச்சு. இன்னும் எனக்கு ஹீரோ கேரக்டர் கூட இருக்கிற அந்த ஹீரோயினாக வந்துட்டு போவாங்களே அவங்களுடைய பவர்ஸு, இன்னும் மற்றவங்களோட பவர்ஸை பற்றி கொஞ்சம் டீட்டெயிலாக காமிச்சிருக்கலாம். அந்த விஷயங்களை காமிச்சிட்டு இந்த பெரிய பிரச்சனைக்குள்ளே வந்துருக்கலாம். எடுத்ததுமே இவ்வளோ பெரிய பிரச்சனைங்கிறத மொத்தமாக சொல்லிவிட்டாங்களா, அப்போ இதை நோக்கி தான் போக போகுதுங்கிற மாதிரி எனக்கு கொஞ்சம் அந்த இடம் லைட்டாக கம்மியாச்சு. பட் எனக்கு ஓவரால் போர் அடிக்காமல் போச்சு. கடவுள் பேரை வச்சு ஒப்பேத்தாமல் இவங்க விஷயத்தை பண்ணியிருக்கிறாங்க. அதுக்கு இந்த பட்ஜெட்டில் இவ்வளோ பெரிய அவுட்புட்டை கொடுத்துருக்குறாங்க. இப்போ நாங்கள் முடிஞ்ச அளவுக்கு பண்ணியிருக்கோங்கிற மாதிரி ஒரு வேலையை பார்த்துருக்குறாங்க. அது பார்க்கும்போது தெரியுது. இன்னும் அடுத்தடுத்த பாட்டுகளை இன்ட்ரெஸ்டிங்காக சொன்னால் நல்லாயிருக்கும். எனக்கு இந்த படம் ஒரு டீசென்ட் வாட்ச். சரி, இந்த மூணு படங்கள் முடிஞ்சிருச்சுப்பா. அடுத்து வந்து வார் டூ படம், அதுவும் ஓடிடி வந்து விட்டது. அதை பற்றி டீட்டெயிலாகவே நம்ம பேசியிருக்கிறோம். ஸோ இது வந்து சும்மா ஜாலியாக வீட்டில் போட்டு விட்டிங்கன்னா பார்க்கலாம். அதனால் வார் ஒன் அளவுக்கு சத்தியமாக கிடையாது. அது வார் ஒன்று எனக்கு ரொம்ப பிடிக்கும். இது அந்தளவுக்குலாம் கட்டாயம் கிடையாது. ஏன்னா இதில் ஃபைட் சீக்வன்ஸ்லாம் ஏங்க அநியாயம் பண்ணி வச்சிருக்கிறீங்கிற மாதிரி இருக்கும். பட் ஜாலியாக பார்க்கக்கூடிய படம். ஸ்பை யூனிவர்ஸில் வந்திருக்கும் ஒரு படம் என்பதனால் தாராளமாக பார்க்கலாம்ப்பா. அடுத்து வெப் சீரிஸ் வேறு ஓடிக்கிட்டு இருக்குது. அதுக்கப்புறம் அந்த கொரியன் சீரிஸ் ஜீனி மேக் ஏ விஷா, அந்த ஒரு சீரிஸை பார்க்க சொல்லி எல்லாருமே சொல்லியிருந்தீங்க. அதுவுமே லிஸ்ட்டில் இருக்குது. முதல்ல இதெல்லாம் முடிச்சு விட்டுட்டு அந்த பக்கமாக வந்துடுறேன். ஸோ வெப் சீரிஸ் பேலன்ஸ் வச்சிருக்கிற எல்லாத்தையும் நான் பீஸ் மேக்கரே இன்னும் முடிக்கலப்பா, பேலன்ஸ் இருக்குது, அதையும் முடிச்சு விடணும். ஸோ மொத்தமாக இந்த வெப் சீரிஸ் பக்கம் தான் திரும்பினா அதெல்லாம் முடிச்சு விட்றேன்ப்பா. நீங்கள் இந்த மூணு படங்கள் பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு எப்படி இருந்துச்சுங்கிறத மறக்காமல் சொல்லுங்கள். அண்ட் இந்த வீக்கெண்ட் என்னென்னலாம் பிளான் பண்ணி வச்சிருக்கீங்கிறத மறக்காமல் சொல்லுங்கப்பா.